தேமுதிக விஜயுடன் கூட்டணி சேருமா என்ற கேள்விக்கு தேமுதிக துவங்கி இருபது வருடங்கள் ஆகிறது. இதுகுறித்து மூன்று தினங்களுக்கு முன்பே என்னுடைய கருத்தை நான் கூறிவிட்டேன். இனி கேள்வி என்னிடம் கேட்க வேண்டாம், விஜயிடமே கேளுங்கள் என செய்தியாளருக்கு பதிலளித்தார் பிரேமலதா விஜயகாந்த். சீசன் போல வந்து செல்கிறது இது போன்ற பிரச்சினை. பள்ளிக்கல்வித்துறையின் அரசு பள்ளியில் சொற்பொழிவாற்ற முதலில் அனுமதி அளித்தது யார்? முதலில் அனுமதி அளித்தது யார் என்ற கேள்வி நாம் எழுப்ப வேண்டும். பிறகு அவர் பேசியது உள்ளிட்ட பிரச்சினைகளை எழுப்பலாம். மாணவர்கள் கல்வி கற்கும் இடத்தில் கல்வியை மட்டுமே போதிக்க வேண்டும். மதத்தை போதிப்பது தேவையில்லாத மூட நம்பிக்கை. போதிப்பது எந்த பிரயோஜனத்துக்கும் இல்லை. இதை வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். கும்மிடிப்பூண்டியில் பிரேமலதா விஜயகாந்த் பேட்டியளித்தார். தேமுதிக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் எஸ் பி டி ராஜேந்திரன் அவர்களின் இல்ல திருமண விழாவிற்கு கும்மிடிப்பூண்டிக்கு வருகை தந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மணமக்களை வாழ்த்தி தங்க மோதிரம் பரிசளித்தார். தேமுதிக விஜயுடன் கூட்டணி சேருமா என்ற கேள்விக்கு தேமுதிக துவங்கி இருபது வருடங்கள் ஆகிறது. இனி கேள்வி என்னிடம் கேட்க வேண்டாம், விஜயிடமே கேளுங்கள் என செய்தியாளர்களுக்கு பதிலளித்தார். சீசன் போல வந்து செல்கிறது இது போன்ற பிரச்சினை. பள்ளிக்கல்வித்துறையின் அரசு பள்ளியில் சொற்பொழிவாற்ற முதலில் அனுமதி அளித்தது யார்? முதலில் அனுமதி அளித்தது யார் என்ற கேள்வி நாம் எழுப்ப வேண்டும். பிறகு அவர் பேசியது உள்ளிட்ட பிரச்சினைகளை எழுப்பலாம். மாணவர்கள் கல்வி கற்கும் இடத்தில் கல்வியை மட்டுமே போதிக்க வேண்டும். மதத்தை போதிப்பது தேவையில்லாத மூட நம்பிக்கை போதிப்பது என்பது எந்த பிரயோஜனத்துக்கும் இல்லை. இதை வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம் என தெரிவித்தார். முதல்வர் அமெரிக்க பயணம் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது முதல்வர் அமெரிக்கா சென்றுள்ளார், அதற்கு எங்களுக்கு எந்த கருத்தும் இல்லை. முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வருகிறார் என்கிறார்கள், அதற்கு வாழ்த்துக்கள். இதனால் பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் என்ற மகிழ்ச்சி செய்தி உள்ளது. இதனால் முதலில் வாழ்த்து சொல்வது தேமுதிக என்று தெரிவித்தார். இதற்கு முன்பு துபாய், சிங்கப்பூர் உள்ளிட்ட நாட்டிற்கு சென்று எத்தனை நிறுவனங்களை அழைத்து வந்தார் என்ற கேள்வி உள்ளது. தேமுதிக விஜயுடன் கூட்டணி சேருமா என்ற கேள்விக்கு நான் இதுகுறித்து மூன்று தினங்களாக கூறிவிட்டேன். தேமுதிக துவங்கி இருபது வருடங்கள் ஆகிறது. இனி கேள்வி என்னிடம் கேட்க வேண்டாம், விஜயிடமே கேளுங்கள் என செய்தியாளர்கள் பதிலளித்தார். விஜய் மாநாட்டிற்கு தமிழக அரசு முட்டுக்கட்டை போடுவதற்கு கேள்வி எழுப்பிய போது இது ஜனநாயக நாட்டில் அனைவருக்கும் உரிமை உண்டு, கேட்பது அவரின் கடமை, அதற்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், அரசின் கடமை. யாரையும் கட்சி ஆரம்பிக்க கூடாது, யாரையும் மதக்கூட்டம் போடக்கூடாது, மாநாடு நடத்தக்கூடாது என்று இவர்கள் சொல்ல முடியாது. அதானி விரிவாக்கம் குறித்து கேள்வி எழுப்பிய போது தொடர்ந்து மீனவர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எண்ணூரில் கூட ஆயில் கலந்த போது முதலில் போராட்டம் நான் நடத்தினேன். அதனால் ஒட்டுமொத்த மீனவர்களும் பாதிப்படைந்தனர். இலங்கையில் சுடுவது, உடமறைகளை எடுப்பது, அது மட்டுமில்லாமல் பல லட்சங்கள் அபராதங்கள் விதிப்பது போன்றவற்றை கண்டனங்களுக்கு உரியது. முதலில் கச்சத்தீவை மீட்டெடுத்தால்தான் மீனவர்களுக்கு நிரந்தரமாக தீர்வு வரும். கச்சத்தீவை விட்டுக் கொடுத்தது திமுக. அதனால் என்னைக்கு கச்சத்தீவை மீட்டெடுக்கிறோமோ அன்னைக்கு தான் விடிவு காலம் என தெரிவித்தார். உள்ளாட்சி தேர்தலுக்கு டிசம்பர் மாதம் நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். எந்த நேரத்தில் ஒன்றிய கவுன்சிலர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள் நிற்பார்கள் என்பதை அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிப்போம் என சொன்னார்.
ஆமா, பார்த்தேன், நானும் பார்த்தேன். ஒரு ஒரு சீசன் மாதிரி இருக்குது. என்ன, வயநாடு வெ- வெள்ளம் முடிஞ்சுதா, அப்புறம் கேரளால பெண்கள் பாலியல்னு சொல்லி கம்ப்ளைண்டா, இப்ப இது கார் ரேஸ், ஒன்னு ஒண்ணு ஒரு சீசனு. ஒரே ஒரு கேள்விதான், யார் அவரை அனுமதி கொடுத்தா? பள்ளி கல்வி போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொற்பொழிவாற்றுவதற்கு யார் அனுமதி கொடுத்தாங்கன்றதான் இங்க கேள்வி. அனுமதி கொடுக்கலன்னா எப்படி அவர் உள்ள போவாரு? அப்ப அனுமதி கொடுத்தது யாரு? முதல்ல அங்கதான் நம்ம கேள்வி கேட்கணும். அப்புறம் அவர் என்ன சொற்பொழிவாற்றுறாரு, அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையா இல்லையான்றது ரெண்டாவது கருத்து. யார் அனுமதி கொடுத்தது முதல்ல, அதுவே முதலாவது தவறு. அதனால இந்த மாதிரி வி- செயல்களை வந்து ஊக்கப்படுத்தக்கூடாது. மாணவர்கள் கல்வி கற்கும் இடத்தில் கல்வியை மட்டுமே போதிக்கணும். மதத்தை போதிக்கிறது, தேவையில்லாத மூட நம்பிக்கைகளை போதிக்கிறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை. இப்ப கண் வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். எனக்கு ஒரு கருத்தும் கிடையாது. அவங்க கட்சி முடிவு எடுக்க வேண்டிய ஒரு விஷயம், புரியுதுங்களா? நமக்கு அது என்ன இருக்கு, அவங்க கட்சியில எல்லாரும் ஒத்துக்கிட்டா நமக்கு ஒண்ணும் கருத்து கிடையாது. அது மக்கள் ஏத்துக்கிறாங்களா இல்லையான்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் முடிவுகள் சொல்லும், புரியுதுங்களா? அதனால வந்து இதுல நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. முதல்ல நாங்க இதை சொன்னா எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. இப்ப அதானே நடந்துகிட்டு இருக்குது. சரி, அவர் வந்து அமெரிக்கா போனதுக்கு எங்களுக்கு ஒரு கருத்து இல்லை, போயிட்டு வரட்டும், முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வரேன்றாரு, வாழ்த்துக்கள். அதனால பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சா முதல்ல வாழ்த்து சொல்றது தேமுதிக நாங்க முதல்லயே சொல்லிட்டேன். பட் எத்தனை கொண்டு வர்றாருன்றதான் பார்க்கணும். ஏன்னா துபாய், சிங்கப்பூர் போய் எத்தனை கொண்டு வந்தாரு, எத்தனை ஃபேக்டரி இருக்குன்றது இங்க கேள்வி இருக்கு. அதனால நிச்சயமாக நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து இங்க அத்தனையும் வந்து மக்களுக்கு அந்த முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வருவதை மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய அளவு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும். அவர் சிகிச்சைக்கு போயிருக்காரா, முதலீடுகளை ஈர்க்க போயிருக்காரா அப்படின்ற கேள்விக்கு பதில் நான் மக்களிடமே விட்டு விடுகிறேன். மூணு நாளா எல்லாமே பதில் சொல்லிட்டேன். இனி கேள்வி வந்து நீங்க விஜய்கிட்ட தான் என்கிட்ட கேட்கணும், விஜய்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா நான் எங்க கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு. அதனால அந்த கருத்து என்கிட்ட கேட்க கூடாது, எல்லாமே நான் சொல்லிட்டேன். இனி விஜய் பத்தி கருத்து விஜய்கிட்ட நீங்க கேளுங்க. பதில் கொடுத்துட்டேனே நேத்து முந்தா நேத்து மதுரையிலேயே அதை பத்தி நான் பேசியிருக்கேன். இங்க வந்து எல்லாருக்குமே ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் உரிமை உண்டு. அனுமதி கேட்பது அவங்க கடமை, அதை தர வேண்டியது அரசின் கடமை, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது கவர்மெண்டோட வேலை. அதனால யாரும் கட்சி வந்து ஓபன் பண்ணக்கூடாது, மாநாடு நடத்தக்கூடாது, பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாதுன்று யாருக்கும் வந்து இவங்க சொல்ல முடியாது. அதனால யாருக்கும் வந்து அனுமதி கொடுத்து பாதுகாப்பு தர வேண்டியது தமிழக அரசின் கடமை. ஆமா, அதானி விரிவாக்கம் தொடர்ந்து மீனவர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டேதான் இருக்காங்க. எண்ணூர் போர்ட்ல கூட நான் தான் வந்து முதல்ல ஆர்ப்பாட்டம் நடத்தினேன்.
அது ஏன்னா அந்த ஆயில்லாம் கடல்ல கலந்ததுனால ஒட்டுமொத்த மீனவர்களுக்கு பாதிப்பு. இன்னைக்கு ஸ்ரீலங்கன் வந்து அவர்களை வந்து சுடுறது, உடைமைகளை எடுக்கிறது, அது மட்டும் இல்ல பல லட்சம் வந்து அவங்களுக்கு அபராதம் விதிக்கிறதால க- கண்டனத்துக்குரியது. முதல்ல கச்சத்தீவை மீட்டெடுத்தாதான் மீனவர்களுக்கு நிரந்தரமாக ஒரு தீர்வு வரும். கச்சத்தீவை விட்டு கொடுத்தது திமுக. அதனால என்னைக்கு வந்து கச்சத்தீவை மீட்டெடுக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம மீனவர்களுக்கு விடிவு காலம். நம்ம ஆல்ரெடி ஃபைல் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கு சொன்ன இருக்கோம் இல்லையா? நம்ம முறைப்படி எல்லாமே ஃபைல் பண்ணியிருக்கோம். அதுக்கான டைம் வரும்போது நீதியரசர்கள் உரிய நீதியை நிச்சயம் தருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இல்ல, உள்ளாட்சி தேர்தல் டிசம்பர் மாசம் நாங்க தயாராகி கொண்டுதான் இருக்கிறோம். தேர்தல் வரும்பொழுது எந்தெந்த இடத்துல எங்க கவுன்சிலர்ஸ், ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் நிக்கிறாங்க என்பதை உங்களுக்கு நாங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம். நன்றி.